எப்போதும் மன இறுக்கம், டிப்ரெஷன். ஒவ்வொரு ஜீவனுக்கும் வாழும் உரிமை இருக்கிறது, தேவை இருக்கிறது, அறிவு இருக்கிறது, திறமை இருக்கிறது, செயலாற்றும் பண்பு இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது. அவர்கள் செய்ய வேண்டியதைத்தான் செய்கிறார்கள். வாழ்க்கையில் அனுபவம் இருக்கிறது, அதற்கேற்றவாறு செயலாற்றுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு என்னால் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்று சிந்தித்து செயல்படுகிற போது அவர்கள் நல்ல மாதிரியாகவே செய்வார்கள். உன்னுடைய எதிர்பார்ப்பு குறைந்து போகும். எதிர்பார்ப்பு குறைந்து விடும்போது நீ என்ன அவர்களுக்கு செய்ய வேண்டுமோ அதை மாத்திரம் செய்கிற போது லாபம்தான். எடுத்ததெல்லாம் வெற்றியாகத்தான் இருக்குமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. உனக்கு என்ன வேண்டுமோ அதை மாத்திரம் நீ செய்து கொள். நீ மற்றவர்களுக்கு என்ன மாதிரியாக உதவ முடியுமோ அதற்கு மனதை விருத்தி வைத்து கொண்டு தயாராக இருந்தால் உனக்கு வேண்டியதெல்லாம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். வாழ்க வளமுடன்.